ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வைதீக முறை, ஆகம முறை, சாத்த முறை, சாந்தி பரிகார ஹோமங்கள் என்று பல பிரிவுகள் ஹோமத்தில் உள்ளன. வேதத்தின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற ஹோமங்கள் வைதீக முறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வகை ஹோமங்களில் இறைவனை அக்னியில் ஆவாகனம் செய்வதில்லை. அக்னி தூதம் வருணி மகே என்றபடி அக்னி பகவானை தூதுவனாக கொண்டு இந்த ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. அதாவது எந்த கடவுளை நினைத்து நாம் ஹோமத்தை செய்கிறோமோ நாம் கொடுக்கும் ஆகுதியை அவரிடம் சென்று சேர்க்கும் வேலையைத்தான் அக்னி பகவான் செய்கின்றார். இந்த முறையில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை மட்டுமே ஹோமத்தில் இட வேண்டும். பெரும்பாலும் சமித்து, அன்னம், நெய் ஆகியவற்றால் மட்டுமே இந்த வகையான ஹோமங்கள் செய்யப்படுகின்றன. ஒரு சில இடங்களில் விசேஷமாக அருகம்புல், வெள்ளை எள், நெல் முதலியனவற்றை கொண்டும் ஹோமங்கள் செய்வார்கள். இந்த முறையில் பூர்ணாகுதி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பட்டு துணியில் கொப்பரை வைத்து மூட்டை கட்டி ஹோமத்திற்குள் விடுவது இல்லை. அதே நேரத்தில் ஆகம ரீதியாகவும் சக்தி வழிபாடு ஆன சாக்த முறைப்படியும் செய்யப்படும் ஹோமங்களில் அக்னியில் இறைவனை ஆவாகனம் செய்வார்கள். இறைவனே அக்னியின் ரூபத்தில் வந்து நாம் கொடுக்கும் ஆகுதிகளை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். இவற்றில் வஸ்திரம், புஷ்பம், பழம் என நைவேத்திய பொருட்கள் உட்பட அனைத்தையும் ஹோமகுண்டலத்தில் சமர்ப்பணம் செய்வார்கள். இந்த முறையிலான யாகங்களில் இறுதியில் பட்டு துணியில் கொப்பரை முதலியவற்றை மூட்டை கட்டி பூர்ணாகுதியை செய்வார்கள். இந்த முறையில் ஆபரணம் சமர்ப்பயாமி என்று சொல்லும்போது நம்மால் இயன்றால் தங்கம், வெள்ளி முதலான எளிதில் உருகி சாம்பலாகும் உலோகங்களை சமர்ப்பிக்கலாம். மாறாக எளிதில் உருகாத இரும்பு, நிக்கல் முதலான உலோகங்களை இடுவது கூடாது. பூர்ணாகுதியின் போது மூட்டைக்குள் இரும்பும் நிக்கலும் கலந்த இந்த சில்லறை காசுகளை போடுவது என்பது தவறு. நாம் எந்த ஒரு பொருளை யாகத்தில் செலுத்தினாலும் அது நன்றாக எரிந்து சாம்பலாக வேண்டும். இந்த ஹோம சாம்பலை நாம் இறைவனின் பிரசாதமாக நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும்.
ஒரு முறை ஆகுதியாக கொடுத்த பொருளை திரும்ப எடுத்துக்கொள்வது என்பது தவறு. ஆக இவ்வாறு ஹோமத்திற்குள் காசு போடுவது என்பது சமீப காலத்தில் உருவான ஒரு பழக்கமே அன்றி சாஸ்திரோக்தமாக ஏற்பட்டது அல்ல. ஹோமத்தில் போடப்படும் காசுகளை நம் வீட்டிலும் அலுவலகங்களிலும் பணப்பெட்டியில் எடுத்து வைத்துக் கொள்வது அல்லது தரையினில் பள்ளம் வெட்டி அதனுள் புதைத்து வைப்பது போன்ற செய்கைகள் அனைத்தும் மூட நம்பிக்கை. ஒரு முறை இறைவனுக்கு ஆகுதியாக கொடுத்ததை திரும்ப எடுக்கக்கூடாது என்பதால் ஹோமத்தில் இட்ட காசுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்னமும் ஒரு படி சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஹோமத்தில் காசுகளை போடுவதையே தவிர்ப்பது மிக மிக நல்லது. அப்படி தெரியாமல் போட்டிருந்தாலும் அதனை எடுத்து வைத்துக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் இறைவனுக்கு ஆகுதியாக அக்னியில் அளித்ததை திரும்பவும் எடுத்துக்கொண்டது போல் ஆகிவிடும் நம் செயல். ஹோம பிரசாதம் என்பது அதில் இருந்து நாம் இட்டுக்கொள்ளும் ரட்சையும் அந்த சாம்பலுமே ஆகும். ஹோம குண்டத்தில் இருந்து எடுத்து வடிகட்டிய சாம்பலை தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். அதையே வாயிற்படியில் மஞ்சள் துணியில் கட்டியும் வைக்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.